தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த கணவனை கொலை செய்த மனைவி மற்றும் அவரோட காதலன். இது எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த உன்னிசெட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் காய்கறி வியாபாரி ஐயப்பன். இவரது மனைவி ரூபா ஐயப்பன் அப்பகுதியில் மினி சரக்கு வாகனத்தில் காய்கறி ஏற்றி கொண்டு அந்த ஏரியாவில் விற்பனை செய்கிற நபர்னு தெரிய வந்திருக்கு. மஞ்சுகிரியைச் சேர்ந்த தங்கமணின்றவர் அவரோட உடன் வேலை செஞ்சு வந்திருக்காரு. இந்த நிலையில தங்கமணிக்கும் ரூபாவிற்கும் இடையே பழக்கமும் ஏற்பட்டிருக்குது. அந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா நாளடைவில் தகாத உறவாகவும் மாறியிருக்கு. இது தன்னுடைய கணவரான ஐயப்பனுக்கு தெரிஞ்ச பிறகு அவர் இருவரையும் பலமுறை கண்டிச்சும் இருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா தங்களுடைய காதலுக்கு இருவருமே பார்த்தீங்கன்னா ஸோ தங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த கணவனை எப்படியாவது தீர்த்து கட்டணும்னு ஒரு கட்டத்தில் இருவரும் சேர்ந்து முடிவும் பண்ணியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று பார்த்தீங்கன்னா மது போதையில் வீட்டில் ஐயப்பன் தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்போது ரூபாவும் தங்கமணியும் அதை தனக்கு சாதகமாகவும் பயன்படுத்திக்கிட்டு இருவரும் பார்த்தீங்கன்னா ஐயப்பனை கை மற்றும் கால் பகுதியில் ஃபுல்லாக அழுத்தி பிடிச்சிட்டு அவரோட கழுத்தை அறுத்து அவரை கொலை செஞ்சுருக்காங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா கணவர் மது போதையில் தன்னை தானே கழுத்தை அறுத்து கொண்டு தற்கொலையும் செஞ்சுக்கிட்டாருன்னு நாடகமும் ஆடியிருக்காங்க. இது குறித்து விசாரித்த போலீஸார் பார்த்தீங்கன்னா கள்ளக்காதலில் இருந்தது தெரிய வந்திருக்கு. ஸோ இருவரையுமே சந்தேகத்தின் அடிப்படையில் பிடிச்சி விசாரணையும் பண்ணியிருக்காங்க. விசாரணையில் இருவருமே கொலை செய்ததை ஒப்புக்கொண்டிருக்காங்க. அதனால் இருவரையுமே கைது செஞ்சு ஓசூர் மாவட்டம் கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கில் நேற்று தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரூபா மற்றும் தங்கமணி ஆகிய இருவருக்குமே ஆயுள் தண்டனை கோர்ட் விதித்து இருவருக்கும் ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.